வணக்கம், வாழ்க வளத்துடன். என் பேர் ராஜபூபதி, நிறுவனம் மற்றும் பயிற்றுனர், ரேடியன் ஐஏஎஸ் அகாடமி. காலி பணியிடங்களை அயல் பணி மூலம் நிரப்ப தமிழக மின்வாரியம் திட்டம், தொழிற்சங்கங்கள் எதிர்ப்பு. அயல் பணி அப்படின்னா என்ன சொல்றாங்க அப்படின்னா அவுட் சோர்சிங். நார்மலா நீங்க இப்போ டிபார்ட்மெண்ட்ல வந்து பாத்தீங்கன்னா அயல் பணி அப்படின்னு சொல்லுவாங்க, ஃபாரின் சர்வீஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. வேற டிபார்ட்மெண்ட்ல இருந்து இன்னொரு டிபார்ட்மெண்ட்டுக்கு நீங்க போறது சொல்லுவாங்க. இங்க அயல் பணி அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா அவுட் சோர்ஸ், தனியார் மேன் பவர் ஏஜென்சி இருக்குல்ல, அவங்க மூலமாக அவுட் சோர்சிங் பணிமுறையில் தினக்கூலி அடிப்படையில் இவர்கள் பணியமர்த்தப்படுகின்றனர். இவர்களுக்கு உண்மையில் வழங்கப்பட வேண்டிய மாத சம்பளம் எவ்வளவு என்பது இவர்களை பணியமர்த்தும் முகவர் நிறுவனத்திற்கும் பணி வழங்கும் நிறுவனத்திற்கும் மட்டுமே தெரிந்த பரம ரகசியம். ஸோ இதனால வந்து பாத்தீங்கன்னா தினக்கூலி அடிப்படையில் நியமிக்கப்படுறாங்கல்ல, அவர்களும் இதனால பாதிக்கப்படுறாங்க. கடன் சுமை அதிகரித்து வருவதால் களப்பணியாளர்கள், மின் கணக்கீட்டாளர்கள் பணியிடங்களை அயல் பணி மூலம் நிரப்ப மின்வாரியம் திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதற்கு ஊழியர் சங்கங்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளன. தமிழ்நாடு மின்வாரியத்தில் தற்போது ஐம்பத்தி எட்டாயிரத்தி நூத்தி நாற்பத்தி அஞ்சு பணியிடங்கள் காலியாக உள்ளன. நினைச்சுக்கங்க, இது ஒரே ஒரு வாரியம், ஒரு வாரியத்துல மட்டுமே இவ்வளவு காலி பணியிடங்கள் உள்ளன. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், எல்லா டிபார்ட்மெண்ட்லையும் காலி பணியிடங்கள் உள்ளன, இருக்கும். யூஸ்வலா இங்க அளவுக்கு அதிகமாகவே உள்ளன. இதில் ஒன்பதாயிரத்தி முந்நூறு காலி பணியிடங்கள் களப்பணியாளர்கள் மற்றும் மின் கணக்கீட்டாளர்கள் பணியிடங்கள் ஆகும். மின்வாரியத்திற்கு தற்போது ரூபாய் ஒன்னு புள்ளி ஐந்து லட்சம் கோடி கடன் உள்ளது. இந்த கடன் தொகை மேலும் அதிகரித்து வருகிறது. எனவே காலி பணியிடங்களை அயல் பணி அவுட் சோர்ஸ் மூலம் நிரப்ப திட்டமிடப்பட்டுள்ளது. இது குறித்து மின்வாரிய அதிகாரிகள் கூறும்போது, மின்வாரியத்தில் கடந்த நாலு ஆண்டுகளாக புதிதாக வேலைக்கு ஆட்கள் தேர்வு செய்யப்படவில்லை. நான்கு ஆண்டுகளாக ஏற்கனவே T N E B ஒரு நோட்டிபிகேஷன் வந்து அதற்கு சில பேர் அப்ளை பண்ணாங்க. அந்த அப்ளை பண்ண அமௌண்ட் எல்லாம் திரும்ப தந்துறேன்னு சொன்னாங்க. அதுலயே என்ன நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த அமௌண்ட் வந்து ரிட்டர்ன் ஆகல அப்படிங்கிற கம்ப்ளைண்ட் இருக்கு. எனவே காலி பணியிடங்கள் நிரப்பப்படாததால் பணிகளில் பாதிப்பு ஏற்பட்டது. எனவே துணை மின் நிலையங்களில் ஓய்வு பெற்ற பொறியாளர்களை பணியில் ஈடுபடுத்த திட்டமிடப்பட்டுள்ளது. மின்மாற்றிகளை பொருத்துதல், மின் கம்பங்கள் அமைத்தல், பூமிக்கடியில் கேபிள்கள் அமைத்தல் ஆகிய பணிகளை மேற்கொள்வதற்கான பணியாளர்கள் மற்றும் மின் கணக்கீட்டாளர்கள் ஆகிய பணிகளை ஒப்பந்ததாரர்கள் மூலம் மேற்கொள்ள மேற்கொள்ளப்பட உள்ளது என்றனர். இதற்கு மின்வாரிய ஊழியர்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். இது குறித்து ஊழியர் சங்க நிர்வாகிகள் கூறும்போது, மின்வாரியத்தில் அயல் பணிகள் மூலம் பணியாளர்கள் நியமிக்கப்படுவது தொழிலாளர் சட்டத்திற்கு எதிரானது. மேலும் வேலை தேடும் பட்டதாரிகள் உள்ளிட்டோருக்கு வேலை வாய்ப்பும் மறுக்கப்படுகிறது. இது நூறு சதவீதம் உண்மை. மேலும் மிகவும் ஆபத்தான துறையாக உள்ள மின்வாரியத்தில் ஏதேனும் விபத்து ஏற்பட்டு ஒப்பந்த ஊழியர்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டால் அதற்கு மின்வாரியம் பொறுப்பேற்காது. அத்துடன் தற்போது மின்வாரியத்தில் நிரந்தரமாக பணிபுரிந்து வரும் ஊழியர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்காத நிலையும் ஏற்படும் என்றனர். ஏற்கனவே இந்த அவுட் சோர்சிங் குறித்த ஒரு ஜியோ வந்திருக்கும் போது பார்த்தீங்கன்னா எல்லாருமே எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. அதுக்கப்புறம் அந்த ஜியோ வந்து நாங்கள் எக்ஸ்ட்ரா பண்ணல, டெம்பரரியா சஸ்பெண்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி அரசு சொல்லியிருந்தாங்க. இப்போ கிட்டத்தட்ட தான் உங்களுக்கு பள்ளியிலையும் பார்த்தீங்கன்னா, பள்ளி கல்வித்துறையிலையும் பார்த்தீங்க அப்படின்னா, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உயர்கல்வித்துறையிலையும் பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி வாரியங்கள்லையும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி அவுட் சோர்சிங் அயல் பணி முறையில தான் நிறைய எடுத்துட்டு இருக்கிறாங்க. நிறைய வேலைகள் நடந்து கொண்டிருக்கிறது. இதனால கடுமையாக பாதிக்கப்படுபவர்கள் யார் அப்படின்னா வேலை தேடி கொண்டிருக்கிற தேர்வர்கள். அவங்க ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலயே எண்பத்தி நாலு லட்சம் பேர் வந்து total employment registration in Tamil Nadu ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலயே எண்பத்தி நாலு லட்சம் பேர். அதனுடைய ஸ்பிளிட்டை பாருங்க. செகண்டரி கிரேட் டீச்சர்ஸ் எண்பதாயிரத்தி எழுநூத்தி எழுபது பேர் ரெஜிஸ்டர் பண்ணி வச்சிருக்காங்க. செகண்டரி கிரேட் டீச்சர் அப்படிங்கிறது வந்து பிரைமரி ஸ்கூல், அதாவது பேப்பர் ஒன்னுக்கு குவாலிஃபை ஆனவங்க, டயட் பண்ணவங்க. கிராஜுவேட் டீச்சர்ஸ் மூணு லட்சத்து தொண்ணூத்தி ஓராயிரத்தி எண்ணூத்தி பதினாறு, இவங்கெல்லாம் பிஎட் முடிச்சவங்க. இன்ஜினியரிங் கிராஜுவேட் ரெண்டு லட்சம் பேர், ஆர்ட்ஸ் கிராஜுவேட் நாலு லட்சத்தி இருபத்தி ஆறாயிரம் பேர், சயின்ஸ் கிராஜுவேட்ஸ் அஞ்சு லட்சத்து அறுபத்தி ஒன்பதாயிரம் பேர், காமர்ஸ் கிராஜுவேட் மூணு லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரம் பேர். இவ்வளவு பேர் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு டேட்டா. அந்த தரவுகள்ல இவ்வளவு பேர் இருந்தாங்க அப்படின்னா இப்ப எவ்வளவு பேர் இருப்பாங்க. எம்ப்ளாய்மெண்ட்ல பதிவு பண்றாங்க அப்படின்னா அரசு வேலையை எதிர்நோக்கி தான் எம்ப்ளாய்மெண்ட்ல பதிவு பண்றாங்க. அதுல சிலருக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லைனாலும் அப்போ பல லட்சங்கள் வந்து கண்டிப்பாக அரசு வேலையை எதிர்நோக்கி உள்ள சமயத்துல இந்த மாதிரி வெறும் ஒரு யானைக்கு சோளப்பொறி போன்று ஒவ்வொரு தடவையும் வந்து பாத்தீங்கன்னா ஆனுவல் பிளானர்ல நோட்டிபிகேஷன், அதுவும் TRB போன்ற ஆனுவல் பிளானர்ல வந்து பாத்தீங்கன்னா பெயரளவுக்கு கேட்கறாங்களுக்காக ஆனுவல் பிளானர் போடுவாங்க. அதுல உள்ள எக்ஸாமினேஷன்ஸ் எதுவும் நடத்த மாட்டாங்க. கண்டிப்பாக அரசு வந்து கஜானாவை நிரப்புவதற்கான வழிகளை மேற்கொள்ள வேண்டும். இதற்காக கமிட்டி எல்லாம் போட்டாங்க. அந்த கமிட்டியோட என்ன நடக்குது அப்படிங்கிறதையும் பகிர்ந்து அவங்க என்ன ரிப்போர்ட்ஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து ப்ராப்பரா சிவியரா இம்ப்ளிமெண்ட் பண்ணி கஜானாவை வந்து நிரப்பினால் மட்டும்தான் இன்னும் நிறைய விஷயங்கள் பண்ண முடியும். அதுதான் வந்து பாத்தீங்கன்னா மக்களுக்கும் நல்லது, அரசாங்கத்துக்கும் நல்லது. நன்றி. அடுத்த காணொலியில பார்க்கலாம்.